உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியூடாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன்.
தோடுடைய செவியன் விடையேறியொருவன் மதிசூடி, தோடுடைய செவியன் விடையேறியொருவன் மதிசூடி, காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம்.
London Lewisham Sivan ஆலயம் கடந்த 35 ஆண்டுகளுக்கு மேலாக இயங்கி வருகிறது. இந்த ஆலயத்தில் அம்பாளுக்கு சாத்தப்பட்ட புடவைகள் மலிவு விலையில் விற்பனைக்கு வைக்கப்பட்டிருந்தது. தாயக உறவுகளின் முன்னேற்றத்துக்கான செயற்பாடுகளும் இங்கே முன்னெடுக்கப்பட்டது விசேடமாக குறிப்பிடத்தக்க விடயமாகும். மகேஸ்வர் குருக்கள் இந்த நிகழ்வின் பிரதான குருக்களாக செயற்பட்டார். இவர் இந்த ஆலயத்தில் மிக நீண்ட ஆண்டுகளாக பணியாற்றி வருகிறார்.
வழி கொடுதனதடி வழிபடும் கடி கணபதி வர அருளினன் மிகு கொடை வழிபடும் அவரிடர் வழி கொடுதனதடி வர அருளினன் மிகு கணபதி வர வடிவினர் பயில் வலி வலமுறை இறையே வடிவினர் பயில் வலி வலமுறை இறையே வடிவினர் பமுறை இறையே. நங்கடம்பனை பெற்றவள் பங்கினன் நங்கடம்பனை தென்கடம்பை திருக்கர கோயிலான் தென்கடம்பை. சுடரோடு தூரகி ஆற்றேன் அடியேன் மாறே.
உனையினி அல்லேன் எனலாமே. உனக்காழ இனி அல்லேன் எனலாம். நிறை கடல் அரவம் சிலம்பொலி அளப்பரும் கனமணி கோணமாமலை அமர்ந்தாரே. குறை கடல் ஓதம் கோணமாமலை அமர்ந்தாரே. கோணமாமலை அவர் கேட்பவர் உயர்ந்தோர், உரைப்பவர் கேட்பவர் உயர்ந்தோர். சுற்றமும் ஆளோடும் உடனாகிய நாமுலை உமையாளோடும் உடருவி திரள் மழலை முழவதிரும் மண்ணார்ந்தன அருவி திரள் அருவே. மூவையில் சற்றவல் பற்றி நின்று உரைபதி என்னாலும் பொருதுட்டம் கருதுகின்ற ஊர் கடை கடல் கட்டுணை பூட்டிவோர் கடலில் நமச்சிவாயவே.
என்ன படம் முடிக்கணும் பிரச்சனை என்ன?
அன்னதானத்தை மும்முரமாக சமைச்சு கொண்டிருக்கிறான். இந்த பூசைக்கு மக்கள் குளிரையும் மழையையும் பொருட்படுத்தாமல் வந்து கொண்டே இருக்கிறார்.
பேர் சாப்பாடு கொடுக்குறீங்க? எத்தனாயிரம் பேர் வேணும் இன்னைக்கு?
1000 பேர் வரும்.
1000 பேருக்கு மேலே வேணும்.
கடந்த 30 ஆண்டுகளுக்கு மேலாக சக்தி வேலாயுதம் குடும்பத்தினரே இந்த பூஜையையும் அன்னதானத்தையும் நிகழ்த்தி வந்தனர். ஆனாலும் இன்று சக்தியன் குடும்பத்தினரின் உபயமாகவே நடைபெற்றது.
சடை மேலோர் நிலாவெண்மதி சூடி.
কি হয়েছে শার্ট খুলে গেছে?
வெளியில போறது.
சாப்பாடு கட்டி கொண்டு போய் தான் உங்களை எடுப்பேன்.
நான் ஏற்கனவே கட்டி வச்சுட்டு
கட்டி வச்சுட்டு.
மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சுரேன். நன்றி.